இப்போ ஒரு செய்தி ஒன்று வெளியாகிட்டுருக்கு. அதாவது விஜயோட சச்சின் படத்தை ரீரிலீஸ் பண்ண போகிறதா தானு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பார் போல். தானுவுக்கு எப்போவுமே இதே வேலை தான். அவர் வந்து ஆளை வந்தானே ரீரிலீஸ் பண்ணுறேன் பாரு, அதை பண்ணுறேன் பாரு, இதை பண்ணுறேன் பாரு, ஆனால் ஒன்றையும் பண்ண மாட்டார். சரி, அவர் படம் அவர் பண்ணால் பண்ணிட்டு போகிறாரு, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ விஜய் ரசிகர்கள் ஒரு சிலர் சோசியல் மீடியாக்களில் என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, இப்போது தலைவர் rajinikanth அவர்கள் கிளாஸுக்கு போகணுமா, சந்திரமுகி படத்தை ரீரிலீஸ் பண்ணணுமா, இவங்க சச்சின் படத்தை ரீரிலீஸ் பண்ணுவாங்களாம், தளபதி ஃபேண்டம்னா என்னென்னு காட்டுறோம் அப்படின்னு வேற நிறைய பேர் வந்து ட்வீட் போட்டுட்ருக்காங்க. அதுக்கு தான் நம்ம ஆட்கள் வந்து ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது இந்த வீடியோ மாதிரி தான் அந்த ப்ரோ வந்து இதை ரீக்ரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீடியோவை பாருங்களேன்.
சின்ன வயசுல நம்மளோட ரேஸ்ல தோத்த பசங்க.
மறுபடியும் எங்க கூட ரேஸ் ஓடணும்.
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்க நெஞ்சில ஏற்பட்ட காயம் இன்னும் ஆறலடா.
பதினஞ்சு வருஷமா ஆறலையா? சுகரா இருக்க போது போய் டாக்டரை பாடுறா.